Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி வீட்டிலையே அரைச்சி ஒரு கருவேப்பிலை பொடி இது மாதிரி ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா டெய்லி சாதத்தில் நம்ம சுட சுட இருக்கிற சாதத்தில் ஒரு 2 டீஸ்பூன் இந்த கருவேப்பிலை பொடி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொட்டீனாக கருவேப்பிலை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு இது. இப்போது முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்களுக்குலாம் தினசரி கருவேப்பிலை வந்து எடுத்துக்கிட்டால் அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் க்யூர் ஆகும்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு நம்ம தினசரி கருவேப்பிலையை சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதுக்கு இந்த மாதிரி பொடியாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்பவே ஈஸியாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஈஸியாக டேஸ்டியாக இந்த பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா சீரகம் நல்லா வாசனை வரணும், கொஞ்சம் கலரும் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் மிதமான சூட்டில் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லேசாக நிறம் மாற ஆரம்பிச்சிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி ஈரம் இல்லாமல் ஒரு துணியில் நல்லா ட்ரை பண்ணி வச்சுருந்தேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை சேர்த்து அதையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை நீங்கள் ரோஸ்ட் பண்ணும்போது இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கல் உப்பாக இருந்தாலும் சரி, இல்லை பொடி உப்பாக இருந்தாலும் சரி, உப்பில் இருக்கிற ஈரமும் போகிறதுக்காக நம்ம இது மாதிரி சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். அப்போ ரொம்ப நாளைக்கு நமக்கு கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம போட்டிருந்த கருவேப்பிலை உப்பு ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து உளுத்தம்பருப்பு ஒரு 100 கிராம் எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா கலர் மாற நல்லா வறுப்படணும். இப்போ பாருங்கள், அந்த உப்பு கருவேப்பிலை ரெண்டையும் இது மாதிரி வறுத்து நம்ம இதே பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை இந்த மாதிரி கையினால் நீங்கள் அமுக்கும் போது நொறுங்குற அளவுக்கு இருக்கணும். இப்போது ஒரு 2 நிமிஷம் உளுத்தம்பருப்பு செவக்க ஆரம்பிக்கும் போது காரத்துக்கு 2 வரமிளகாய் சேர்த்து நான் அதை வந்து சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா சிவக்க வறுபட்டுருச்சு உளுத்தம்பருப்பு. இந்த அளவுக்கு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுவும் நல்லா ஆறட்டும். இப்போ முதல்ல மிக்சி ஜாரில் நம்ம முதல்ல வறுத்து வச்ச அந்த சீரகம் அப்புறம் கருவேப்பிலை இது ரெண்டையும் சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணிக்கலாம். அந்த உப்பு நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். முதல்ல இதை சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணிட்டு வந்த பிறகு நம்ம அந்த உளுத்தம்பருப்பும் காஞ்ச மிளகாயும் சேர்த்து நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக பொடி பண்ணியாச்சு. இது கூட இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் அந்த பருப்பு வறுப்பட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது கருக விட்டுடாமல் இது மாதிரி பொறுமையாக வறுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய கருவேப்பிலை பொடி சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா நைஸாகவே பவுட்ரு பண்ணிக்கலாம். இது மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியில் வச்சுருந்தாலே உங்களுக்கு 2 மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. அதுக்கு மேலே நீங்கள் ஸ்டோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதிகமான அளவில் செய்கிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஈரம் இல்லாத ஸ்பூனால் எடுத்து டெய்லி சாப்பாட்டில் நம்ம கருவேப்பிலை பொடி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் Fourstar Studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.